Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்று வாராகி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி திதிக்குரிய தெய்வமாக திகழக்கூடியவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதி அன்றுதான் வழிபட வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொரு நாளும் நாம் வழிபட வழிபட நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும். அந்த வகையில் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக கருதப்படும் பௌர்ணமி திதி அன்று வாராகி அம்மனை வீட்டில் எந்த முறையில் வழிபட்டால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகும், நாம் வேண்டிய வரம் கிடைக்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு தெய்வத்தை நாம் வழிபடுவதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டிற்கு உரிய முழுமையான பலனை பெற வேண்டும் என்றால் அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் என்பது இருக்கக்கூடாது. அதனால்தான் வீட்டில் செய்யக்கூடிய வழிபாட்டை விட ஆலயத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு பலன்கள் அதிகமாகவே இருக்கிறது. முதலில் வெள்ளிக்கிழமை என்பதே பெண் தெய்வத்திற்குரிய கிழமையாக கருதப்படுகிறது. அதே போல பௌர்ணமி தினமுமே பெண் தெய்வத்திற்குரிய தினமாக சொல்லப்படுகிறது. அப்படி வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகவே இருக்கும். நாளை பௌர்ணமி அன்று இந்த வாராகி அம்மன் வழிபாட்டை நாம் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யுங்கள், அல்லது காலை ஆறு டு ஏழு மணிக்குள் செய்யலாம், அல்லது பௌர்ணமி திதி ஆரம்பிக்கும் நேரத்தில் செய்யலாம். அதாவது இல்லை என்றால் பௌர்ணமி திதி மாலை நேரத்தில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகுவதற்கு ஒரு சிறிய சொம்பு நிறைய தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், சிறிது கல்லுப்பு, அரை எலுமிச்சம்பழத்தின் சாறு இவற்றை கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகள் அதில் படக்கூடாது. வெற்றிலையை போட்டு நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள் வீட்டிற்கு வெளியே சென்று முதலில் உங்களுடைய நிலைவாசலை சுற்றி இந்த தண்ணீரை தெளிக்க வேண்டும். பிறகு உங்கள் வீட்டில் ஒவ்வொரு அறையிலுமே இந்த தண்ணீரை தெளித்து வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். பிறகு வாராகி அம்மனுக்கு மூன்று அகலில் தீபம் ஏற்ற வேண்டும். அதில் ஒரு தீபம் மட்டும் வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். மீதி இரண்டு தீபமும் கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பௌர்ணமி திதி என்பதால் பாலால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த தீபத்தை பார்த்தவாறு வாராகி அம்மனின் பனிரெண்டு நாமங்களை சொல்ல வேண்டும். அதாவது ஓம் ஸ்ரீ பஞ்சமி நமக, ஓம் ஸ்ரீ தண்டநாதேஸ்வரி நமக, ஓம் ஸ்ரீம் லங்கேதா நமக, ஓம் ஸ்ரீம் சமயேஸ்வரி நமக. இப்படி பனிரெண்டு நாமங்கள் இருக்கிறது. இதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நாமங்களை எல்லாம் மனதார உச்சரித்து விட்டு வாராகி அம்மனுக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்யும் போது நாம் என்ன வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த வேண்டுதலை உடனே வாரி வழங்கும் கருணை மனம் கொண்டவள்தான் நம்முடைய வாராகி அம்மன். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.